பொதுமக்களுடைய கோரிக்கைகளை கேட்டு அதை மிக கவனமாக பின்தொடர்ந்து முடித்து கொடுக்க வேண்டும் என்பதிலே மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் மிகுந்த அக்கறை எடுத்துக்கொள்கிறார்கள். ஏற்கனவே பல்வேறு விதமான முகாம்கள் நடத்தப்பட்டது. அந்த முகாம்களிலே கொடுக்கப்பட்ட மனுக்களில் பெரும்பகுதியான மனுக்கள் நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது. அதிலே சில மனுக்கள் விடுபட்டிருக்கலாம். இப்பொழுது இப்போ தலைவர் அதுக்காக என்ன ஏற்பாடு பண்ணார்னா, இன்னொரு தனியான ஒரு இன்னும் கவனம் எடுத்து அதிலே என்ன குறைபாடுகள் இருந்தது அதையெல்லாம் சீர் செய்து மேலும் ஒரு முகாமை நடத்துவதற்கான ஏற்பாடு செய்து உங்களுடன் ஸ்டாலின் என்ற பெயரிலே இந்த முகாம் நடத்தப்படுகிறது. தமிழ்நாடு முழுவதும் ஏறத்தாழ 10,000 முகாம்கள் நடத்துவதற்கான ஏற்பாடு செய்து நேற்றைய தினம் முதல்வர் அவர்கள் அதை துவக்கி வைத்திருக்கிறார்கள். பல இடங்களிலே அந்த முகாம் நடந்து கொண்டிருக்கிறது. நம்முடைய மாவட்டத்தில் மட்டும் ஒரு 340 முகாம்கள் நடத்துவதற்கான ஏற்பாடு செய்யப்பட்டு நேற்றைய தினமே பல இடங்களிலே அந்த முகாம்கள் நடந்து இன்றைக்கும் நடந்து கொண்டிருக்கிறது. இப்பொழுது இந்த இடத்துல இருக்கிற முகாம் கோபியில் ஏறத்தாழ 600 பேர் 700 பேர் வந்திருக்கிறார்கள். அதில் 300 பேர் பொதுவான கோரிக்கைகள், பல்வேறு துறைகளை சார்ந்த கோரிக்கைகள் அதை கொடுத்திருக்கிறார்கள். ஏறத்தாழ 13 துறைகள், 13 துறைகளில் 43 விதமான சேவைகளுக்கு மனு கொடுக்கிறார்கள். அதே போல் உரிமை தொகை, அந்த உரிமை தொகையை தனியாக அதற்காக போட்டு வாங்கியிருக்காங்க. அதில் 300க்கு மேற்பட்டவர்கள் வந்து கொடுத்திருக்கிறார்கள். ஆக மொத்தமாக இதுவரையே ஏறத்தாழ 600லிருந்து 700 பேர் கொண்டு வந்து பதிவு செய்திருக்கிறார்.
சார், நம்ம மாவட்டத்தில்
முதலமைச்சர் சொல்லியிருப்பது, இந்த மனுக்களை நாம் பெற்று ஆய்வு செய்து 45 நாட்களுக்குள் அதற்கு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். இதை 45 நாட்களுக்குள் நடக்காத காரியங்கள் என்ன காரணம், அதை ஆய்வு செய்கிறார்கள். இதுபோல மகளிர் உரிமை தொகையை பொறுத்தவரை ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், 1,15,00,000 பேருக்கு கொடுத்தார்கள். மேலும் கோரிக்கை வந்த காரணத்தால் அதிலே சில கட்டுப்பாடுகள், அந்த கட்டுப்பாடுகளை தளர்த்தி இப்பொழுது இந்த மனுக்களை வாங்கி கொண்டிருக்கிறார்கள். அதன் மீதும் ஆய்வு செய்யப்பட்டு விரைவான முடிவு எடுக்கப்பட இருக்கிறது. தமிழ்நாடு முழுவதும் நடந்து கொண்டிருக்கிறது.
சார், நம்ம மாவட்டத்தில் 2 நாளில் எவ்வளோ மனுக்கள் வந்து
இல்லை, நேற்று வந்து போன இடத்துல ஒரு இடத்துல மட்டும் ஒரு 3500 மனுக்கள் வந்தது. அந்த மனுக்களில் பெரும்பகுதி ஒரு 300-400 மனுக்களுக்கு அங்கேயே ஆன் the spot வந்து டிஸ்போஸ் கொடுத்துருக்காங்க. இப்போ கூட 3 பேர்த்துக்கு இங்கேயே இன்னைக்கு காலையில் கொடுத்த மனுவுக்கு இப்போ ஆர்டர் கொடுத்துருக்காங்க. இன்னும் கொஞ்சம் பேர் கொடுப்பதற்கான வாய்ப்பு இருக்கும். இதெல்லாம் கன்சால்டேட் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா தொடர்ந்து அந்த கேம்ப் நடந்துக்கிட்டே இருக்கிறதுனால இது எல்லாமே கன்சால்டேட் பண்ணி எடுக்கிறது கொஞ்சம் டைம் எடுக்கும். அதை வந்து அதிகார இடத்துல கேட்டு நாங்கள் அதை சொல்லுவதற்கு ஏற்பாடு செய்வோம்.